பப்பாளிப்பழம் சுவையில் மட்டுமல்ல ஆரோக்கியத்திலும் சிறந்த நன்மைகளை தரக்கூடியது. இது பார்ப்பதற்கு ஆரஞ்சு நிறமாக இருப்பதோடு நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த பழத்தில் கருப்பு ஜெலட்டினஸ் விதைகள் உள்ளன. இது தவிர பப்பாளி பழத்தில் மென்மையாக உண்ணக்கூடிய ஆரஞ்சு சதை மிகவும் சத்தானதாகும். இது பலவிதமான சுகாதார நன்மைகளை நமக்கு வழங்குகிறது. பப்பாளி பழம் சாப்பிடுவதனால நமக்கு கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொழுப்பை குறைக்கிறது. பப்பாளியில் நார்ச்சத்து, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை தமனிகள் கொழுப்பை தடுக்கிறது. அதிகப்படியான கொழுப்பு தமனிகளில் உருவாவதை தடுக்கிறது. மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. ஆனால் பப்பாளியை சாப்பிட்டால் நன்மை உண்டாகும். இயற்கையாகவே கொழுப்பின் அளவை குறைக்கும் தன்மை பப்பாளி பழத்திற்கு இருக்கிறது. சர்க்கரை வியாதி. இன்று பலருக்கும் இருக்கும் நோய் என்றால் அது சர்க்கரை வியாதிதான். இந்த பிரச்சனையை கட்டுக்குள் வைப்பதில் பப்பாளி பழம் சிறப்பாக செயல்படுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைப்பதோடு நம் உடல் சோர்வையும் குறைக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. செரிமானத்திற்கு மோசமான விளைவுகளை தரும் ஆயில் உணவுகள், மசாலா உணவுகளை சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. சமீப காலங்களில் எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட ஜங்க் ஃபுட் அல்லது ரெஸ்டாரண்ட் உணவை சாப்பிடுவது அதிகமாகி வருகிறது. இதனால் செரிமான சிக்கல் ஏற்பட்டு பல்வேறு உடல் உபாதைகளும் ஏற்படுகிறது. பப்பாளி பழம் சாப்பிடுவது உங்க செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது. ஏனெனில் இதில் நார்ச்சத்துடன் சேர்ந்து பாப்பேன் எனப்படும் செரிமான நொதிகள் அதிக அளவு காணப்படுகிறது. இது நம் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மாதவிடாய். பெண்களுக்கு மாதவிடாய் இயற்கையானது. இதனால் உண்டாகும் வலிகள், உடற்சோர்வு தவிர்க்க முடியாது. ஒரு சில பெண்களுக்கு இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதவிடாய் நேரத்தின் போது உடலில் சிக்கல்கள் ஏற்பட்டால் அதற்கு பப்பாளி பழம் சிறந்த தீர்வை அளிக்கிறது. எனவே பெண்கள் பப்பாளி பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லதாகும். கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பப்பாளி பழத்தில் விட்டமின் ஏ, ஜியாக்சாண்டின், சிப்டோக்சாண்டின் மற்றும் லூட்டின் போன்ற பிளவனாய்டுகள் நிறைந்துள்ளன. அவை கண்களில் உள்ள சளி சவ்வுகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. அவை சேதமடையாமல் தடுக்கின்றன. விட்டமின் ஏ மாக்குலர் சிதைவின் வளர்ச்சியையும் தடுக்கிறது. சருமம் வயதாகுவதை தடுக்கிறது. நம் அனைவருக்குள்ளும் இளமையாக இருக்க ஆசை இருக்கும். அதற்கு தினமும் பப்பாளி சாப்பிடுவது உங்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பப்பாளியில் விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது உங்கள் சருமத்தை சுருக்கங்கள் மற்றும் வயதான அறிகுறிகளில் இருந்து காக்க உதவுகிறது. எனவே நீங்கள் இளமையா இருக்கவும் உங்கள் சருமத்தை மிளிர வைக்கவும் பப்பாளியை தொடர்ந்து சாப்பிடலாம். கூந்தல் வளர்ச்சியை தூண்டுகிறது. சருமத்தை ஆரோக்கியமாக வைப்பது மட்டுமல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்கு பப்பாளி உதவுகிறது. இதிலுள்ள விட்டமின் ஏ முடியின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது கூந்தலை மென்மையாக்கவும் பளபளப்பாக்கவும் ஈரப்பதத்துடன் வைப்பதற்கும் உதவுகிறது. பப்பாளி சாற்றை உச்சந்தலையில் பயன்படுத்துவது பொடுகு தொல்லை போக்கும். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முடி உதிர்தலை கட்டுக்குள் வைக்கும். முடியின் பலத்தையும் இந்த பப்பாளி அதிகரிக்கும். புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. பப்பாளி பழத்தில் உள்ள லைகோபின் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இது மார்பக புற்றுநோயை எதிர்த்து போராடுவது தெரிய வந்துள்ளது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை தடுத்து புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. எனவே புற்றுநோய் சிகிச்சை பெறுபவர்கள் பப்பாளி பழம் சாப்பிடுவது பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.